அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்கள், மிக முக்கியமா இந்திய மாணவர்கள் சமீப காலமாகவே கடும் பயத்துல இருக்காங்க. அவங்களுடைய படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம ஒரு வித மன உளைச்சல் ஏற்படுது. ஃபர்தரா வந்து ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும் நமக்கு எதுவும் சிக்கல் வராம இருக்குமா அப்படிங்கிற ஒரு கவலையோடு தான் இருக்காங்க. எதனால இதெல்லாம் நடக்குது அப்படின்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ரீசெண்டா அவங்களுடைய immigration பாலிசியை இம்போஸ் பண்றதுல கொண்டு வந்திருக்கக்கூடிய தீவிரத்தன்மை, அதுல நியாயப்படி யாரெல்லாம் வந்து சட்டவிரோதமா இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறதோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதோ பிரச்சனை இல்லை. ஆனால் மாணவர்கள் மீது திடீர்னு அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. மாணவர்களுடைய விசாஸ் ரிவோக் பண்ணப்படுது, அவங்களுடைய சேவிஸ் ரெக்கார்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பதிவுகள் திடீர்னு நீக்கப்படுது. இதனால மாணவர்களுடைய எதிர்காலம் சிக்கலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில டேட்டாவும் சொல்றாங்க. அங்க இருக்கிற மாணவர்கள்ட்ட பேசும்போது சில தகவல்கள் கிடைக்குது. அதான் இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இது வரைக்கும் சுமார் ஒரு 1800 மாணவர்கள் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு தங்களுடைய F1 or J1 இந்த ரெண்டு ஸ்டேட்டஸ் இருக்கும் பொதுவாக ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும், அவங்க வந்து அதை இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு தகவல் அவங்க சொல்றாங்க. இதுக்கு இந்த 1800 பேரை வந்து இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் ரிமூவல் பண்றதுக்கான காரணம்னு சொல்றது ஆன்டி செமிட்டிசம். இதை ஒரு அடிப்படையா வச்சுதான் இவங்களுடைய visa ரிவோக் பண்றதோ இல்லை அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் பறிக்கிறதுங்கிறது நடக்குது. அவங்கள நாங்க ஒன்றும் பொத்தம் பொதுவா பண்ணிடலன்னு ட்ரம்ப் அரசாங்கம் சொல்றாங்க. இருந்தாலும் 1800 மாணவர்களுடைய விசாக்கள் பறிமுதல் செய்வது என்பது மாணவர்கள் எப்படி படிக்க போறாங்க, இல்லை ஃபர்தரா இது அமெரிக்காவுக்கே கூட ஒருவித சிக்கலை ஏற்படுத்தும். வெளிநாட்டிலிருந்து மாணவர்கள் அமெரிக்கால போய் படிக்கலாம், உயர்கல்விக்காக அங்கே போகலாம்னு நினைக்கிறவங்க அங்க போனா என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அதுல ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஒருத்தர் தவறு செய்யறாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. பட் திடீர்னு ஒரு 10 பேரை வந்து நீங்க ரிவோக் பண்றீங்க அப்படின்னு சொல்லும் போது எதனால பண்ணீங்க, எந்த அடிப்படையில பண்ணீங்க, என்ன குற்றச்சாட்டு இருக்கு, அது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற எந்த ஒரு வாய்ப்புகளுமே கொடுக்காம திடீர்னு ஒரு ஓவர் நைட் இந்த மாதிரி ஒரு உத்தரவு போடுறதுன்றது எல்லாருக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்துது. மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பெற்றோர்களுக்கும் கூட அவங்களுடைய குழந்தைகளை மாணவர்களை அங்க படிக்க அனுப்புறாங்க. படிக்க அனுப்பும் போது இந்த மாதிரி செய்திகள் வருது அப்படின்னா students அங்க சேஃபா படிக்க முடியுமா, அவங்களோட எஜுகேஷன் ஸ்பாயில் ஆகாம இருக்குமா அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு அமெரிக்கால ட்ரம்ப் அரசாங்கம் தரப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்றது என்ன அப்படின்னா, மாணவர்கள் எங்களுடைய பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறதுக்காக தான் நாங்க அவங்களுக்கு students visa கொடுக்குறோம். அப்படி படிக்க வரவங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்தாம இங்க வந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அதுவும் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கு எதிராக அது நடக்குது. பல நேரங்கள்ல யூனிவர்சிட்டிஸை வந்து சூறையாடுறாங்க, யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள ஒரு அமைதி இல்லாத சூழலை உருவாக்குறாங்க, மாணவர்களுக்குள்ள அங்க கைகலப்பு ஏற்படுது. இந்த மாதிரி பிரச்சனையில யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவர்களுடைய பெயர் தான் டேட்டா பேஸ்ல இருந்து நீக்கப்படுதே தவிர அமைதியான முறையில படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ற மாணவர்கள் மீது நாங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலையும் அவங்க சொல்றாங்க. IHE அப்படிங்கிற ஒரு இணையதளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகள் அடிப்படையில பார்க்கும்போது ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில இருந்தும் இப்ப அண்மை காலத்துல எவ்வளவு மாணவர்களுடைய visa ரிவோக் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். அர்பன் யூனிவர்சிட்டி அங்க வந்து ஒரு 15 மாணவர்களுடைய visa ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. ஸ்பிரிங் ஹில் காலேஜ்ல ஒரு மாணவருடைய visa, ட்ராய் யூனிவர்சிட்டியில 2 மாணவர்களுடைய visa, அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில 100 மாணவர்களுடைய visa ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல யூனிவர்சிட்டி ஆஃப் அர்கான்சாஸ் அங்க 5 பேருடைய visa ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கலிபோர்னியா பாலிடெக்னிக் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில 4 பேருடைய visa ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கலிபோர்னியா ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஃபல்லர்டன் அங்க 8 பேருடைய visa ரிவோக் செய்யப்பட்டிருக்கிறது. கலிபோர்னியா யூனிவர்சிட்டி சிஸ்டம் அங்க 70 மாணவர்களுடைய visa ரிவோக் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அவங்க வந்து ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் பல்கலைக்கழகங்கள்லையும் எவ்வளவு மாணவர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் visa என்பது ரிவோக் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தரவுகளை கொடுத்திருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது தான் மாணவர்களுக்கு இந்த பயம் ஏற்படுது. இப்போ சம்பந்தப்பட்ட மாணவர்கள், நமக்கு தகவல் சொல்லக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் கூட அவங்க அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல பார்க்கும்போது இன்னைக்கு வேற ஒரு மாணவருக்கு நடக்குது, நாளைக்கு வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தவறுதலா நம்மளுடைய visa ரிவோக் செய்யப்பட்டாலும் நம்மளுடைய ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் தான் அதிகமா அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க மாணவரா இருக்கீங்க அப்படின்னா, அதுவும் அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா சுச்சுவேஷன் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மேலும் சில தகவல்கள் நான் சொல்ல போறேன், அதையும் கவனிங்க. ஏறத்தாழ ஒரு 290 சர்வதேச மாணவர்கள், international students அமெரிக்காவில் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இந்த சேவிஸ் ரெக்கார்டு, அதாவது student and exchange visitor information system records, அதுல இருந்து அவங்களுடைய பெயர் நீக்கப்பட்டதை எதிர்த்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 65 லா சூட்ஸ் இது போடப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல தங்கள் பக்கம் நியாயம் இருக்கு, நிச்சயமா எங்களுக்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவங்க இருக்காங்க. இருந்தாலும் படிக்கிறதுக்காக அங்க போன மாணவர்கள் சட்ட ரீதியான போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்களாம். தொடர்ந்து எப்படி அவங்களோட எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்விகள் எழத்தான் செய்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் 65 வழக்குகள் அங்க தொடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு 35 வழக்குகள்ல மனுதாரர்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான இடைக்கால தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்க நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும், இந்த வழக்கை இன்னும் விசாரிக்கிற வரைக்கும் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கிறோம். ஏற்கனவே மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்த அந்த யூனிவர்சிட்டிலேயே அவங்க எஜுகேஷனை கண்டினியூ பண்ணலாம். இந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு அடுத்த கட்ட தீர்ப்பு வழங்கப்படும் சொல்றாங்க. அது ஒரு டெம்பரரி ரிலீஃப் மாதிரி மாணவர்களுக்கு கிடைச்சிருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உறுதியா நம்புறாங்க. அதாவது நியாயம் எங்க பக்கம் இருக்கு, கண்டிப்பாக நாங்கள் நீதிமன்றத்தின் மூலமாக உண்மையை அரசாங்கத்துக்கு தெரிவித்து நீதிமன்றத்துக்கும் தெரிவித்து நாங்கள் மறுபடியும் இந்த யூனிவர்சிட்டியில படிப்போம்னு தான் சொல்றாங்க. இப்போ வந்து இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் நாங்க அமெரிக்கா விட்டு வெளியேறோம் அப்படின்னு சொல்லல. நாங்க உண்மை எங்க பக்கம் இருக்கு, கண்டிப்பா அதை கோர்ட்ல நிரூபிச்சு நாங்க தொடர்ந்து இங்க படிக்க தான் போறோம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க பதிவு பண்றாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அவங்களுடைய எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ற அதே நேரத்துல தினமும் அவங்களுடைய மெயிலை செக் பண்ணிட்டே இருக்கிறதா சொல்றாங்க. என்ன காரணத்துக்காக அப்படின்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் visa தொடர்பாக ஏதாவது immigration அபிஷியல்ஸ் மெயில் அனுப்பியிருக்காங்களா, நம்மளுடைய visa வேலிடா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்படி வந்து நம்ம சோசியல் மீடியாவை ஒரு அவருக்கு ஒரு முறை செக் பண்ணிட்டே இருக்குமோ அந்த மாதிரி அவங்களுடைய மெயில் செக் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பதற்றம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு மாணவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எங்களுடைய யூனிவர்சிட்டியில இருந்து கிளாஸஸ் எல்லாம் முடிச்சுட்டு எங்களுடைய ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் கூட எங்களுடைய கதவுகளை வந்து நாங்க லாக் பண்ணியே வச்சிருக்கோம், பூட்டி வச்சிருக்கோமான்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு எப்பவுமே ஒரு பயம் இருக்கு, திடீர்னு வந்து ஐஸ் அதிகாரிகள், அதாவது immigration அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, immigration அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட், அவங்க திடீர்னு உள்ள வந்து கதவை திறந்து நம்ம மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்துருவாங்களோ, நம்மளை வந்து ரீட்டைன் பண்ணிடுவாங்களோங்கிற பயம் இருக்கு. நாங்க எந்த தப்பையும் பண்ணல, ஆனா நியூஸ்ல பார்க்கும்போது திடீர்னு இந்த மாதிரி தான் மாணவர்களை வந்து அதிகாரிகள் உள்ள வந்து எந்த ஒரு காரணத்தையும் சொல்லாம கைது செய்யறாங்க, அவங்கள deportation பண்றாங்கன்ற தகவல்லாம் வரும்போது எங்களுக்கு ஒரு பயமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனை நாங்கள் ஃபேஸ் பண்ணதே இல்லை. அப்படிங்கிற போது ஒருவேளை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மனநிலையிலேயே, அதாவது கதவை நம்ம ப்ராப்பரா லாக் பண்ணி வச்சிருக்கோமா அப்படிங்கிறத அப்பப்போ நாங்கள் செக் பண்ணிட்டே இருக்கோம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் மெயில் செக் பண்ண வேண்டிய தேவையா இருக்குன்றாங்க, இன்னொரு பக்கம் நம்ம சேஃபா செக்யூர்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கிறதா சொல்றாங்க. நிறைய பேர் வந்து பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க. இந்த மாதிரி தகவல்களை சொல்லும் போது பிஹெச்டி படிக்கிறவங்கன்னு சொல்லும் போது அவங்க எவ்வளவு ஒர்க் இருக்கும், ரிசர்ச் ஒர்க்லாம் நிறைய இருக்கும். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகுது அப்படின்னா அவங்களுடைய ரிசர்ச் சம்பந்தப்பட்ட ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்விகளும் எழத்தான் செய்கிறது. இதுல இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் அரசாங்கம் வந்த பிறகுதான் இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் இருக்கா, அதாவது யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள மாணவர்களை கண்காணிப்பது, அவருடைய சோசியல் மீடியாவை கண்காணிப்பதெல்லாம் இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஆனால் 2024ல, அதாவது ஜோ பைடன் ஆட்சியில இருந்தப்போல இருந்தே இந்த பிரச்சனை அதிகமாக தான் இருக்கு. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏப்ரல் 2024 இருந்தே நாடு முழுக்க பல இடங்கள்ல போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அதுவும் இஸ்ரேலுடைய வார் இருக்குல்ல காசால, அந்த போர் தொடங்கியதிலிருந்தே பல முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அப்போதிலிருந்தே மாணவர்களை கண்காணிக்கக்கூடிய பணிகள்ல immigration அபிஷியல்ஸ் ஈடுபட்டிருந்தாங்க. அதுல யாரெல்லாம் போராட்டத்தை தூண்டக்கூடியவர்களா இருக்கிறாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்களுடைய விசாஸ் ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு, சில நேரங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய இறையாண்மைக்கு எதிராக யாரும் செயல்படக்கூடாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கையை தவிர மாணவர்களுக்கு அச்சமூட்டுவதற்கோ மாணவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கோ நாங்க இப்படி பண்ணல அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. இந்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி ட்ரம்ப் பதவியேற்ற உடனே ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரை போட்டிருந்தாரு. அதுலதான் மாணவர்கள், அதாவது யாரெல்லாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபடுறாங்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு உத்தரவை அவர் வழங்கியிருந்தார். அந்த உத்தரவின் அடிப்படையில தான் immigration அபிஷியல்ஸ் இந்த நடவடிக்கையை ரொம்ப வேகமா எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது இதற்கு முன்பு இருந்த ஆட்சி காலத்திலும் இது நடந்தாலும் கூட ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு அவருடைய கொள்கைப்படி, அவர் ஏற்கனவே எலெக்ஷன் கேம்பெயின்ல என்னெல்லாம் சொன்னாரோ, அவர் ஏலியன்ஸ்னு சொல்றாரு, யாரெல்லாம் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறி இருக்கிறார்களோ அவர்களை deportation, நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு அல்லது நாடு கடத்துவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாணவர்கள் மட்டும் இல்லாம அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடியவர்கள் இப்படி பல தரப்பினருக்குமே வந்து இந்த ஒரு சிக்கல் அப்படிங்கிறது எழுந்திருக்கிறது. மிக முக்கியமா ஜோ பைடன் ஆட்சி காலத்துல ஒரு சில நாடுகளை சேர்ந்த அகதிகளுக்கும் கூட அமெரிக்காவில் அடைக்கலம் கொடுக்கப்பட்டது. என்ன காரணத்துக்காக அப்படின்னா, சம்பந்தப்பட்ட அந்த அகதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இப்ப வெனிசுலா நாட்டை சேர்ந்தவர்களா இருக்கலாம் அல்லது ஹவுத்தியை சேர்ந்தவர்களா இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கும் அந்த நாட்டுல உள்நாட்டு போர் நிலவுகிறது, இல்ல அங்க ஏதோ பிரச்சனைன்றதுனால அமெரிக்காவுக்கு அங்க வருவாங்க. வரும்போது இப்ப யூஎஸ் மெக்சிகோ பார்டர்ல எல்லாம் சட்டவிரோதமாக உள்ள வராங்கன்னு சொல்லும்போது அதை எப்படி முறைப்படுத்துறதுன்னு பார்க்கும்போது அதற்காக ஒரு ப்ரோக்ராமை அனௌன்ஸ் பண்ணி அகதிகளுக்குன்னு சொல்லி ஒரு லீகல் ஸ்டேட்டஸை கிரியேட் பண்ணாங்க. அது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் மட்டும்தான். அந்த அடிப்படையில உள்ள வந்தவங்களுக்கும் கூட அவங்களுடைய அந்த வேலிடிட்டி முடியும் போது அவங்க வெளியேறணும் அப்படிங்கிற உத்தரவை சமீபத்துல கொடுத்திருந்தாங்க. அந்த உத்தரவை எதிர்த்தும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. அது என்ன அடுத்த கட்டமா எப்படி போகுன்றது தெரியாது. பட் ஓவராலா பார்க்கும்போது மாணவர்கள் மத்தியில இப்போது நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் என்பது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மாணவர்கள் மத்தியிலும் பெருசா பேசப்படுது. நீங்க ஒருவேளை அமெரிக்கால இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷன் குறித்து இன்னும் கொஞ்சம் தெளிவான விவரங்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பேசலாம்.